இறையேசுவில் பிரியமானவர்களே, தாயாம் திரு அவையானது ஒவ்வொரு மாதத்திற்கென்றும் ஒவ்வொரு விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகின்றது. அன்னைக்கு என்று ஒரு மாதம் இருக்கின்றது, ஜெபமாலைக்கு என்று ஒரு மாதம் இருக்கின்றது, மரித்தவர்களுக்கென்று ஒரு நினைவு கூறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது, திருவிவிலியத்திற்கென்று ஒரு மாதம் இருக்கின்றது. அந்த வகையில் ஜூன் மாதம் என்றாலே திரு அவையில் திரு இருதய ஆண்டவரின் அன்பை நினைவு கூறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த காணொளியில் இந்த திரு இருதய ஆண்டவரின் விழாவானது எப்படி உருவாகி இருக்கும் என்பதை நாம் சற்று அலசி ஆராய்ந்து பார்ப்போம். திரு இருதய விழா என்பது ஒரு அன்பின் விழாவாகவும் அன்பின் கொண்டாட்டமாகவும் பார்க்கப்படுகின்றது. இது முதன் முதலில் எங்கு தோன்றியது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, அந்த கல்வாரி மலையில் இரண்டு கள்வர்கள் அங்கே தொங்கினார்கள். ஒருவருடைய பெயர் தீஸ்மாஸ், மற்றவருடைய பெயர் கெஸ்டாஸ். அந்த இரு கள்வர்களுக்கு இடையில் ஒரு கள்ளமற்ற ஒரு மனிதர் தொங்கினார். அவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்று ஓய்வு நாள் என்பதற்காக சிலுவையில் எந்த ஒரு சடலமும் தொங்கக்கூடாது என்பதற்காக கள்வரின் கால்கள் இரண்டும் முறிக்கப்பட்டன. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கால்கள் முறிக்கப்படவில்லை. ஆனால் அங்கிருந்த படை வீரர்கள் ஒருவர் ஒரு ஈட்டியை எடுத்து வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலாவில் குத்தினார். அந்த விலாவில் குத்திய நபரின் பெயர்தான் லாங்கினாஸ். அவர் மூலமாகத்தான் இந்த திருஹൃதய பெருவிழாவானது இந்த உலகிற்கு வந்தது என்று சொன்னால் உங்களுக்கெல்லாம் சற்று ஆச்சரியமாக இருக்கலாம். அவர் அந்த ஈட்டியை எடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலாவில் குத்திய பொழுது அதிலிருந்து நாம் திருவிவிலியத்தில் படிக்கின்றோம், அதிலிருந்து இரத்தம் வழிந்தோடியது என்று. ஒரு மரபு கதை ஒன்று இருக்கின்றது. அந்த லாங்கினஸிற்கு ஒற்றைக்கண் பார்வை இல்லாமல் இருந்தார் என்று ஒரு மரபு கதை இருக்கின்றது. அவர் ஈட்டியை எடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலாவில் குத்திய பொழுது அதிலிருந்து இரத்தம் வழிந்தோடி ஈட்டியின் வழியாக அந்த கண்ணில் பட்டு அவர் பார்வை பெற்றார் என்ற ஒரு மரபு கதை இருக்கின்றது. அவர் முதல் முதலாக அந்த கண்ணை திறந்து பார்த்த பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இதயத்தை பார்த்திருக்கின்றார். அவருடைய இதயத்தை மட்டுமல்ல, அவருடைய அன்பை முழுமையாக பார்த்திருக்கின்றார். அதன் மூலமாகத்தான் இந்த உலகத்திற்கு திரு இருதய ஆண்டவரின் விழா அன்றுதான் தொடங்கி இருக்கின்றது என்று நாம் அறிந்து கொள்ளலாம். நாமும் அனுதினமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை ஒவ்வொரு நாளும் சுவைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
இடைக்காட்டூருக்கு வருகின்ற இறைமக்கள் எல்லாம் திருஹிருதய ஆண்டவரின் அன்பை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து இருக்கின்றார்கள். அது நம்முடைய பெற்றோர்கள் மூலமாக இருக்கலாம், பிள்ளைகள் மூலமாக இருக்கலாம், உறவுகள் மூலமாக இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திரு இருதய ஆண்டவரின் அன்பாகத்தான் இருக்கின்றது. நாம் எப்படிப்பட்ட அன்போடு நாம் மற்றவர்களோடு பழகிறோம் என்பதுதான் சற்று நாம் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நம்முடைய அன்பு உண்மையான அன்பாக இருக்கின்றதா அல்லது போலியான ஒரு அன்பாக இருக்கின்றதா? போலியான ஒரு அன்பாக இருந்தால் நாம் அனுதினமும் திரு இருதய ஆண்டவரின் ஆலயத்திற்கு சென்று அவரிடம் சென்று வணங்குகின்றோம். அப்படி செல்கின்ற பொழுது அவருடைய உண்மையான அன்பு நம்மளையெல்லாம் மாற்றும். எப்படி அந்த அன்பானது கள்வர்களை மனமாற்றியதோ அதுபோல நம் மனதையும் மாற்றி நாம் மற்றவரை அன்பு செய்யக்கூடிய மனிதர்களாக வாழ முயற்சி செய்வோம்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் 10 மணி. பிற மதத்தினர் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் ரஜனியமாயிரும்.
இரண்டாம் 10 மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
மூன்றாம் 10 மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
நான்காம் 10 மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
ஐந்தாம் 10 மணி.
எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே. மனமிரங்கும், மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.